நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம். இன்னைக்கு சவுண்ட் ஹீலிங் செஷனில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு டெமோ காமிக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவை நம்ம கொடுக்குறோம் இன்னைக்கு. இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ப்ராசஸில் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா விதமான செல்களையுமே வந்து தூண்டிவிடக்கூடிய ஒரு சவுண்ட் ஹீலிங் ப்ராசஸ் தான் இது. இதில் வரக்கூடிய ஒலி அதிர்வுகள் இது எல்லாமே வந்து நம்ம உடம்புல நல்லா டீப்பாக வந்து ஊடுருவி போய் நம்மளுக்கு எல்லா செல்களையும் வேலை செய்ய வைக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் வேலை செய்ய வைக்குது. அத்தனை நாடி நரம்புகளையுமே வேலை செய்ய வைக்கும். அதாவது ஒவ்வொரு சின்ன சின்ன நரம்புகளில் கூட இந்த டிவைன் சவுண்ட் வைப்ரேஷன் போய் நமக்கு வேலை செய்ய வைக்கும். ஸோ எவ்வளவு தூரம் நம்ம வந்து சிக்காக இருந்தாலும், ஸோ மென்டலி வந்து சிக்காக இருந்தாலும், ஃபிசிக்கலாகவோ இமோஷ்னலாகவோ இருந்தாலும் இந்த தெரப்பி அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாருக்காவது இது தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய ஆஃபீஸில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதர்வைஸ் வந்து இப்போ இந்த சவுண்ட் ஹீலிங் செஷனுடைய இதை நம்ம பாஷா பாய் வச்சு நம்ம ஒரு டெமோ பார்த்துருவோம். பார்க்கலாம் வாங்க. சவுண்ட் கார்டு நல்லா ஆழமான சுவாசம் எடுத்துக்கோங்க. ஸ்லோவாக விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஆரா எல்லாமே வந்து வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மளை சுற்றியும் வந்து பயங்கரமான அதிர்வலைகள் வந்து தெரியும். பட் எனக்கு தெரியாது. பட் அந்த பவுல்குள்ளே இருக்கிற அவருக்கு உணர முடியும். அதைய அவருடைய ஆரா செமையாக இப்போ வைப்ரேட் ஆகும்.
இப்போ இந்த சவுண்ட் வந்து ரொம்ப நேரத்துக்கு ப்ரொலாங் ஆகும். ஏன்னா இப்போ நான் நிறுத்தினதுக்கு அப்புறம் கூட ரொம்ப நேரம் அந்த அதிர்வலைகள் வந்துட்டு அவருக்குள்ளே போய்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸாவது அவங்க நல்ல வைப்ரேஷனில் இருப்பாங்க. ஸோ இந்த வைப்ரேஷன் தான் நம்ம பாடியை வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஹீல் பண்ணுறது. எப்படிப்பட்ட கிரிட்டிக்கலான ஒரு மெடிக்கல் கண்டிஷனாக இருந்தால் கூட இந்த ஹீலிங் வந்து எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷனில் இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன்னா ஹீலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒரு காட் கொடுக்குற ஒரு எனர்ஜி தான் அது. ஸோ இதையே நம்ம வந்து எடுத்துக்கும் போது நல்ல ரிசல்ட் இருக்கும், ரொம்ப ட்ரிமெண்டஸாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன பாடி இஷ்யூஸில் இருந்து க்ரானிக் ப்ராப்ளம்ஸ் வரைக்கும் கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னுமே வந்துட்டு சவுண்டு நிற்கலை, இன்னுமே வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதை முடியும் போது தான் அவங்கக்கிட்ட வந்து இது எப்படி இருக்குது என்னென்னு நம்ம கேட்கணும். ஸோ இது வந்து ஒரு டெமோக்காக நாங்கள் காமிச்சிருக்கோம். ஆனால் இது வந்து ஒரிஜினலான ப்ரோட்டோக்கால் கிடையாது. இது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியறதுக்காக நாங்கள் ஒரு சும்மா ஒரு டெமோ மாதிரி நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ ஃபுல் ப்ராசஸ் வந்து நான் பண்ணலை. அதனால் ஏன்னா இது எப்படி என்ன மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம தெரியணும்னு கேட்டதுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதில் ஓகே, மெதுவாக கண்ணை திறந்துக்கோங்க, மெதுவாக வெளியே வந்துக்கோங்க அப்படின்னு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.